அனைவருக்கும் வணக்கம். திருக்குறளை சந்திப்போம், திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சான்றோன், சிறந்த சான்றோன் என்பவன் யார்? சிறந்த சான்றோன் என்பவன் யார்? சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்ததொரு வாள், சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்ததொரு வாள் கோடாமை சான்றோர்க்கு அணி என்று குறிப்பிடுகிறார். ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமாக தராசு முள் போன்ற இருந்து நியாயம் கூறுவதே உண்மையான நடுநிலைமை என்பது சான்றோர்க்கு அழகாக இருக்கும். முதலில் சமமாக நின்றுவிட்டு பிறகு தன் மீது வைக்கப்பட்ட பாரத்தை நிறுத்தி காட்டும் தராசு போல நீதிக்குரிய இலக்கணங்களில் கொஞ்சம் கூட வழுவாமல் அவன் நீதியை நிலைத்து நின்று இருப்பானாயின் அவனே சிறந்த சான்றோன் என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.